இன்றைக்கு முக்கியமான 3 வழக்கு விசாரணைகள் நடந்தது. ஒன்று, லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமாக சட்டமாதிபர் திணைக்களம் எடுத்திருக்கிற நடவடிக்கை சம்பந்தமாக சிஐடியால் ஒரு அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்ட ஒரு மோசடி சம்பந்தமாகவும் ஒரு வழக்கு விசாரணை நடந்தது. பெசில் ராஜபக்ச சம்பந்தப்பட்ட ஒரு மோசடி சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு வழக்கு விசாரணை நடந்திருக்கு. இந்த மாதிரி சட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதே நேரம் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திலிருந்து அதானி நிறுவனம் வெளியேறியிருக்கு என்ற உத்தியோகபூர்வமான அறிக்கையை அந்த நிறுவனம் இன்றைக்கு ஒரு அறிக்கை மூலமாக வெளியிட்டிருந்தது. அந்த அறிவிப்பு இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதே நேரம் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கிற விஜயராம இல்லம், அந்த வீட்டுக்கு பின்னால் இருக்கிற ஒரு கட்டடத்துக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தியும் ஊடகங்களில் அதிகம் இன்றைக்கு பேசப்பட்டிருந்தது. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சட்டமாதிபர் திணைக்களம் எடுத்திருந்த ஒரு தீர்மானம் சர்ச்சைக்குரியதாக கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வந்தது. லசந்த விக்ரமதுங்க படுகொலையோட சம்பந்தப்பட்ட 3 மிக முக்கியமான பிரதான சந்தேக நபர்களை விடுதலை செய்ய முடியும், அவங்களுக்கு எதிரான சாட்சியங்கள் கிடையாது, இல்லாட்டி இதுக்கு முதல்ல இருந்து சாட்சியங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றதன் அடிப்படையில் அந்த 3 பேருக்கும் எதிராகவும் தொடர்ந்தும் வழக்கு விசாரணை நடத்த முடியாது என்று சொல்லி சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. அந்த தீர்மானம் சம்பந்தமா அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு பல தரப்புகளும் சிவில் செயற்பாட்டாளர்கள், அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி மறுப்பு தெரிவித்தது ஒரு பக்கம். இதே நேரம் சிஐடி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களமும் சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்கனவே விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது, விசாரணைகள் இதுவரைக்கும் முழுமையடையலை, இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கிற விசாரணைகளினுடைய முன்னேற்றம் சம்பந்தமான முழுமையான ஒரு அறிக்கையை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு சிஐடி ஒப்படைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒப்படைக்கப்பட்டதுக்கு பிறகு ஏற்கனவே சட்டமாதிபர் திணைக்களம் இந்த 3 பேரையும் விடுதலை செய்யறதுக்கு எடுத்திருக்கிற தீர்மானத்தை மீள் பரிசீலனை செய்யணும்னு சொல்லியும் சிஐடி ஒரு கோரிக்கையை முன்வச்சிருந்தது. அந்த கோரிக்கைக்கு 11ஆம் தேதி சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு பதில் கொடுத்திருக்கு. ஏற்கனவே சட்டமாதிபரால் வெளியிடப்பட்ட தீர்மானம் நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை தற்காலிகமாக இடைநிறுத்துறதா சட்டமாதிபர் திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த 3 பேரையும் விடுதலை செய்யறது என்ற தீர்மானம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. இது 11ஆம் தேதி சிஐடிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு கல்கிச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த அறிவிப்பை சிஐடி நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய நிலைப்பாடு திரும்பவும் நீதிமன்றத்தில் சொல்லப்படும் என்று சொல்லியும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டதையும் பார்க்க முடிஞ்சது. அந்த வழக்கு விசாரணை வந்து ஒரு பக்கம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதே நேரம் நாமல் ராஜபக்ச பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட காலகட்டத்தில் முறைகேடா சுவீகரித்து கொண்ட இல்லாட்டி முறைகேடா சம்பாதிச்சு கொண்ட 15 மில்லியன் ரூபாய் பணத்தை NR என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்தார் என்று சொல்லி ஊழல் மோசடி சம்பந்தமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது இன்னும் ஒரு வழக்கு விசாரணையா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த வழக்கு விசாரணையில வந்து நாமல் ராஜபக்ச உட்பட 4 பேர் பிரதிவாதிகளா பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறாங்க. இந்த 4 பேருக்கு எதிராகவும் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்று சொல்லி சிஐடி சட்டமாதிபர் திணைக்களத்திட்ட ஒரு ஆலோசனையை கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வழக்கு விசாரணையும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கு விசாரணையும் திரும்ப விசாரணைக்கு வர இருக்கு. இன்றைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஆலோசனை பெறப்பட்டிருக்கு என்ற தகவல் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டிருந்தது. அடுத்தது பெசல் ராஜபக்ச சம்பந்தமான வழக்கு விசாரணை. 2014ஆம் ஆண்டுல பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரா பெசல் ராஜபக்ச பதவி வகிச்ச காலப்பகுதியில் வந்து டூரிசம் ப்ரமோஷன் என்ற அடிப்படையில், சுற்றுலா ஊக்குவிப்பு என்ற அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டு, 60 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டு டிஷர்ட் பிரிண்ட் பண்ணி வேறு நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் ரீதியிலையும் இது பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்தது. இதுல ஒரு நபர் வந்து நீதிபதி முன்னிலையில ரகசியமான ஒரு வாக்குமூலத்தை, கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் ரகசியமான வாக்குமூலத்தை அளிச்சிருக்கிறார் என்று சொல்லி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. சுற்றுலா அபிவிருத்தி சபையினுடைய முன்னாள் தலைவர் தான் இந்த மாதிரி 3 மணித்தியாலம் ரகசியமான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். பசில் ராஜபக்ச சம்பந்தமான வழக்கு விசாரணை, அவர் இப்ப அமெரிக்காவில் இருக்கிறார் என்றதும் கவனிக்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி அந்த வழக்கு விசாரணையும் ஒரு பக்கம் நடந்து வருது. இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கிற கொழும்பு 7 விஜயராம வீட்டுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கின்ற செய்தி இன்றைக்கு காலையிலிருந்து ஊடகங்களில் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் நீர் கட்டணம் இதுவரைக்கும் செலுத்தப்படாமல் இருக்கு. அது செலுத்தப்படும் வரைக்கும் இந்த நீர் விநியோகம் கொடுக்கப்படாது என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. இதுக்கு பிறகு இன்னைக்கு பின்னேரம் ஓட்ட போர்டால ஒரு அறிக்கை வெளியிடப்படுது. இது விஜயராமில் இருக்கிற மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கிற வீட்டுக்கான நீர் விநியோகம் கிடையாது. அவர் வீட்டுக்கு பின்னுக்கு இன்னும் ஒரு கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துக்கான விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமா கேட்ட நேரத்தில் பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. 2024 போன வருஷம் அக்டோபர் மாதத்தோட பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறாங்க. இதுவரைக்கும் 4,29,000 ரூபாய் கட்டணம் செலுத்தப்படாமல் இருக்கு. அந்த கட்டணம் செலுத்தப்படலை என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா பாதுகாப்பு அதிகாரிகளுக்கோ இல்லாட்டி மஹிந்த ராஜபக்சவுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவரோட வீட்டுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படல, பக்கத்தில் இருக்கிற இல்லாட்டி பின்னுக்கு இருக்கிற கட்டடத்துக்கான விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை வாட்டர் போர்டு வெளியிட்டிருந்த அறிக்கையில பார்க்க முடிஞ்சது. ஆனா இதுவும் மஹிந்த ராஜபக்ச தங்கியிருக்கிற வீட்டோட சம்பந்தப்பட்ட கட்டடம் சொல்லி அவர் சார்பான அரசியல்வாதிகள் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டில இருந்து வெளியேற்றப்படணும் என்ற தீர்மானத்துல வந்து அரசாங்கம் உறுதியா இருக்கு. பொதுமக்களினுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்படுது, பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் தேவை கிடையாது என்று சொல்லப்படுற காரணங்கள் எல்லாம் நியாயப்படுத்தக்கூடியது. பொதுமக்களும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. என்னன்னு சொன்னா பொதுமக்களோட வரிப்பணம் வந்து வீண் விரயம் செய்யப்படக்கூடாது. ஆனா சிறுபிள்ளைத்தனமா நடந்து கொள்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. நீர் விநியோகத்தை துண்டிக்கிறதோ மின்சாரத்தை துண்டிக்கிறதோ பிரயோசனம் படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. முறையா ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுமா இருந்தா மஹிந்த ராஜபக்ச அங்கிருந்து வெளியேற வேண்டியிருக்கும். ஒன்று உத்தியோகபூர்வமா அரசாங்கம் அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கும், இல்லாட்டி நீதிமன்ற தடை உத்தரவு மூலமா அந்த தீர்மானத்துக்கு வர வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நீர் விநியோகம் மின்சார விநியோகத்தை துண்டிக்கிறது சிறுபிள்ளைத்தனமான அரசியல் என்றதுலையும் மாற்று கருத்து கிடையாது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம், அதானி நிறுவனம் இலங்கையில முன்னெடுக்க இருந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீட்டு திட்டத்திலிருந்து வெளியேறி இருக்கு. பூநகரிலையும் மன்னார்லையும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு அதானி நிறுவனம் முன் வந்திருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. இதுக்கு முறையான அனுமதி பெறப்படல என்ற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம், சுற்றுச்சூழல் அறிக்கை பெற்றுக்கொள்ளப்படல என்ற குற்றச்சாட்டு இன்னும் ஒரு பக்கம், அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தும் என்ற விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து கடுமையான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இருந்தது. அதானி நிறுவனம் வெளியேறும் என்று சொல்லி ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு அதுக்கான உத்தியோகபூர்வ அறிக்கையை அதானி நிறுவனம் வெளியிட்டிருக்கு. தொடர்ந்தும் இலங்கையினுடைய அரசாங்கத்தோட சேர்ந்து செயற்படுறதுக்கு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா இந்த திட்டத்திலிருந்து நாங்க கௌரவமா வெளியேறிக் கொள்றோம்னு சொல்லி அதானி நிறுவனம் அறிவிச்சிருக்கு. இது வந்து அரசியல் ரீதியில ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் சொல்லியும் நம்ம எதிர்பார்க்கலாம். என்று சொன்னா அதானி நிறுவனம் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நெருக்கமான ஒரு நிறுவனமா இருக்கு. இப்ப அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல இந்தியா அழுத்தம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாக முடியும். இன்றைக்கு வந்து JVP மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்தது என்ற செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. அதானி சம்பந்தப்பட்ட செய்தி ஒரு பக்கம் வெளிவருது, இந்த மாதிரியான சந்திப்பு இன்னும் ஒரு பக்கம் நடக்குது. இது வந்து இலங்கையில முதலீட்டு திட்டங்களுக்கு முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற மாதிரியான விமர்சனத்தை இப்ப எதிர்க்கட்சிகள் சுமத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. அரசியல் ரீதியில வந்து தாக்கம் செலுத்துற ஒரு தீர்மானமா இது கட்டாயம் இருக்கும். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.